அனைவருக்கும் இனிய வணக்கம். K S L M T T A Mannarkkad Taluk Committee சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டு பணியிலிருந்து ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கான பிரியாவிடை தரும் விழாவில் வந்திருக்கும் அனைவரையும் ஒரு முறை கூட வருக வருக என வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குறிப்பாக ஓய்வு பெறும் ஆசிரியர்கள் Selvi teacher, Latha teacher, Dhanalakshmi teacher அவர்களை சிறப்பாக வரவேற்கிறேன். நமது தமிழ், குறிப்பாக அட்டப்பாடி தமிழ் பள்ளிகளின் இதயமாகவும் ஆன்மாகவும் ஆன்மாவாகவும் இருந்த நம் மூன்று ஆசிரியர்களுக்கு நாம் வழங்கும் பிரியாவிடை தரும் விழா மாற்றத்தின் குறுக்கு வழியில் நாம் நிற்கும்போது இந்த சிறப்புமிக்க கூட்டத்தில் உரையாற்றுவதும் நமது கல்வி சமூகத்தின் தூண்களுக்கு நமது நன்றியை தெரிவிப்பதும் ஒரு மரியாதை மற்றும் மகிழ்வான தருணம். முதலாவதாக, நமது மாணவர்களின் மனதை வடிவமைக்க தங்கள் நேரத்தையும் ஆர்வத்தையும் நி நிபுணத்துவத்தையும் அர்ப்பணித்த ஆசிரியர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உன்னதத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்பு நமது தமிழ் பள்ளிகளின் பாரம்பரியத்தில் ஒரு அழியாத முத்திரையை பதித்துள்ளது. கற்பித்த ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு சவாலையும் சமாளித்து எண்ணற்ற உத்வேக தருணங்கள் நமது மாணவர்களின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் பங்களித்துள்ளது. கல்வி பயணத்தில் நீங்கள் அறிவை பர பரப்புபவர்களாக மட்டுமல்லாமல் வழிகாட்டிகளாகவும் உத்வேகத்தின் ஆதாரங்களாகவும் முக்கிய பங்காற்றியுள்ளீர்கள். உங்கள் தாக்கம் வகுப்பறைக்கு அப்பால் நீண்டு நீங்கள் தொட்டவர்களின் இதயங்களையும் மனதையும் அடைந்துள்ளது. உங்கள் பணியில் நீங்கள் காண்பித்த இரக்கம், அர்ப்பணிப்பு மற்றும் உற்சாகம் ஆகியவை கல்வியில் வெற்றி மட் வெற்றியை மட்டுமல்ல, தனிப்பட்ட வளர்ச்சியையும் வளர்க்கும் ஒரு வளர்ப்பு சூழலை உருவாக்கியுள்ளது. அறிவை பின்தொடர்வதில் உங்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு, ஊக்கமளிக்கும் மற்றும் ஊக்குவிக்கும் திறன் மற்றும் நேர்மறையான கற்றல் சூழலை உருவாக்குவதற்கான உங்களின் அயராத முயற்சிகள் ஆகியவை சிறந்த தரத்தை அமைத்துள்ளன. சவால்களை எதிர்கொண்டாலும் நீங்கள் பொறுமையாக இருந்தீர்கள். வெற்றியின் தருணங்களில் நீங்கள் எங்களுடன் கொண்டாடினீர்கள். உங்கள் கல்வி ஆர்வமே எங்கள் வகுப்பறைகளில் இருந்து வெளிப்பட்ட வெற்றி கதைகளுக்கு உந்து சக்தியாக உள்ளது. ஆழ்ந்த நன்றியுடனும் போற்றுதலுடனும் உங்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். நீங்கள் புதிய பயணங்களை தொடங்கும் போதும் புதிய சவால்களை தழுவும் போதும் நீங்கள் வழிநடத்திய மாணவர்களின் வாழ்க்கையில் உங்கள் தாக்கம் தொடர்ந்து எதிரொலிக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் மரபு சாக் போர்டுகளில் எழுதப்பட்ட பாடங்களில் மட்டுமல்ல, உங்கள் மாணவர்களாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றவர்களின் இதயங்களிலும் மனங்களிலும் நிலைத்திருக்கும். உங்கள் எதிர்கால முயற்சிகளுக்கு முழு கல்வி சமூகத்தின் சார்பாக எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பாதைகள் தொடர்ந்து வெற்றியுடனும் நிறைவாகவும் அதே அர்ப்பணிப்புடனும் உங்கள் காலம் முழுவதும் தொடர மனமாற வாழ்த்துகிறேன்.
அன்புள்ள ஆசிரியர்களே, குறிப்பாக தனலட்சுமி டீச்சர் அவர்களே, ராதா டீச்சர் அவர்களே, என்னுடன் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒருமித்து பணியாற்றும் என் பாசத்திற்குரிய செல்வி டீச்சர் அவர்களே, உங்கள் விலைமதிப்பற்ற பங்களிப்புகளுக்கு நன்றி. விடைபெறுங்கள். இந்த புனிதமான கற்றல் அரங்களுக்குள் நீங்கள் எழுதிய அத்தியாயங்களைப் போலவே உங்கள் பயணத்தின் அடுத்த அத்தியாயமும் செழுமையாகவும் பலனளிப்பதாகவும் இருக்கட்டும். உங்களுடைய அனைவருடைய பாத்திரம் நிரம்பி வழியட்டும். நன்றி, வணக்கம்.